வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கம் பதிவானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 22/3 5126ஆம் நாள் 06/07/2025 ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சுக்லபக்ஷ வளர்பிறை சயன சர்வ சயன ஏகாதசி விரதம். அதாவது ஏகாதசிலேயே சர்வ ஏகாதசி விரதம் தான் இருக்குது. அது என்ன சயன ஏகாதசி அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். வைகுண்டத்திலே சாட்சாத் லக்ஷ்மி நாராயண பெருமாள் அனந்த சயனத்திலே ஆதிசேஷன் மீது சயனம் கொண்டிருந்து இந்த ஆனி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி திதியிலே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருக்கும் தரிசனம் தருகிறார். ரொம்பவும் விசேஷமான ஏகாதசி. ஆகவே அனைவரும் இன்றைய தினம் தாங்கள் அனைவரும் விரதம் இருந்து காலை வேளையிலேயே தங்களது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கே ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுக்கு துளசி மாலை, முந்திரி பருப்பு, கற்கண்டு, உலர்ந்த திராட்சை ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதனால் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நம்மை வந்து சேரும். அதைவிட மிக முக்கியமான விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் விரதம் இருந்தவையானால் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள நாம் அனைவருக்கும் வைகுண்ட பதவியானது நமது காலம் முடியும் பொழுது நிச்சயமாக கிடைக்கும்.
அதுதான் இந்த ஏகாதசியில் இருக்கக்கூடிய விசேஷம். இரண்டாவதாக, இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் 22/3/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 6/7/2025. சூரியோதயமானது காலை 5:58. அயனம் உத்தராயணி, ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஏகாதசியாம், ஏகாதசி திதி 40:37 இரவு 10:13 வரை. அதன் பிறகு துவாதசியாம், துவாதசி திதி. இன்றைய ஸ்ரார்த்த திதியானது ஏகாதசியாம், ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஜேஷ்ட மாதம் ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய ஸ்ரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் ஸ்ரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம், ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆஷாட மாதம் ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது விசாகா நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரம் 45 நாழிகை 15 வினாடி, பின்னிரவு 12:04 வரை. அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதத்தில் விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும்.
இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகம். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ வளர்பிறை சர்வ சயன ஏகாதசி. இன்றைய ராகுகாலமானது மாலை 4:28 முதல் 5:58 வரை. யமகண்டமானது காலை 11:58 முதல் பிற்பகல் 1:28 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 2:58 முதல் மாலை 4:28 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:09 முதல் காலை 10:45 வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:45 முதல் மாலை 5:23 வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5:23 முதல் பின்னிரவு 12:04 வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12:04 முதல் திங்கட்கிழமை அன்று காலை 6:40 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ.